எது எதெல்லாம் வந்து கற்றுக்க முடியும்ன்ட்டு பார்த்து அவங்க நான் அவங்களோட அறிவுத்திறனுக்கு ஏற்ற மாதிரி வந்து கற்று தர கற்று தரதுக்காக இந்த ஸ்கூல் நாங்கள் நடத்திட்டு உக்காந்துட்டு இருக்கோம்.
அங்கேருந்து அப்படியே பீப்புளோட கனெக்ட் அப்படியே எல்லாருமே கவர் பண்ணிடு. மது, வீட்டில் எல்லாருமே ஃபேஸை கவர் பண்ண பேக் தான் தெரியும்.
இந்த ஸ்கூலில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் பேஸ் மாதிரி ஒன்று ஒரு கிளாஸ் ரூம் இருக்குது. சின்ன பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க இல்லையா, அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு இங்கே போவாங்க. ஸ்கூலுக்கு போய் அவங்களால எது கற்றுக்க முடியுமோ அதெல்லாம் வந்து சொல்லி தருவாங்க.
பேக் ஃபுல்லாக கவர் பண்ணு மது. இது இதை ஃபுல்லாக
அதுக்கு பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்க பசங்களுக்கு வந்து தொழில் தொழில் கல்வி நாங்கள் நடத்தி தரோம். எப்படின்னா எப்படிலாம் வேலை பார்க்கலாம், விவசாயம் பண்ணுற மாதிரி அந்த மாதிரிலாம் நாங்கள் கற்று தந்து அவங்கள ஒரு வேலைக்கு வந்து அவங்களால எந்த வேலைக்கு போக முடியுமோ அந்த வேலைக்கு வந்து நாங்கள் வந்து அனுப்பி விட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி நாங்கள் வந்து சிஸ்டியில் என்ன பண்ணுறோன்னா இயற்கை விவசாயம் பண்ணுறோம். அந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் அந்த குழந்தைங்களுக்காகவே நாங்கள் பண்ணுறோம். எங்களோட ப்ராஜெக்ட் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் மொபைல் தெரப்பி ப்ராஜெக்ட்னு சொல்லுவோம். நாங்கள் வந்து நிறைய குழந்தைங்க எங்கள் ஸ்கூலுக்கு வர முடியாது. ஸோ அதனால் வர முடியாத குழந்தைங்கள வந்து நாங்கள் அவங்க வீட்டுக்கு போய் அவங்களுக்கு வந்து ஃபிசியோதெரப்பி, ஸ்பெஷல் எஜுகேஷன், ஸ்பீச் தெரப்பிலாம் நாங்கள் தருவோம். கேள்விப்பட்டிருக்கீங்களா இதெல்லாம் என்னன்ட்டு? பேச்சு பேச்சு பயிற்சி, அதுக்கப்புறம் வந்து எக்ஸசைஸ்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு எது எதெல்லாம் தேவையோ அது வந்து நாங்கள் அவங்க வீட்டுக்கு போய் அந்த குழந்தைங்களுக்கு நாங்கள் தந்து தரோம்.
கட் பண்ணிடலாமா? நோ நோ நோ, பத்து நிமிஷம் ஓட்டும். அதுக்கப்புறம் இந்த முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்ப்பாங்க. ஆமா, சீரியஸ்லி இரநூறு கிட்ட வரைக்கும் போயிருக்கு வியூவர்ஸ் லைவ் எனக்கு. இல்லை, கட் பண்ணி திரும்பவும் நாங்கள் பேசுகிறப்ப அப்படியே ஆன்லேயே போயிட்டோம்.
உங்களுக்கு வந்து இதில் எத்தனை டிசேபிலிட்டி இருக்குன்னு தெரியுமா?
பத் எனக்கு வியூ வாட்சிங் டைம் அப்பதான் ஏறும். அதுக்காக தான் போடுறது, வேற ஒன்றும் இல்லை.
ஆ தெரியாது இல்லையா? அதை பற்றின அதை பற்றின இதை தான் சொல்ல வந்திருக்கோம். எத்தனை ஊனமும் இருக்குது, அந்த ஊனம் வந்து எப்படிலாம் வந்து க்யூர் பண்ணலாம் அப்படின்ட்டு, அதுக்கப்புறம் கவர்மெண்ட்ல அந்த ஊனமுற்ற குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து என்னென்ன சலுகைலாம் கவர்மெண்ட்ல வந்து நம்மளுக்கு நமக்கு தராங்கன்ட்டு நாங்கள் சொல்றதுக்கு வந்திருக்கோம்.
பேசுறத விட அப்பதான் இல்லை யாராவது வாட்சிங்கில் வருவாங்க. அந்த பக்கம் போயிடும் அது அங்கேருந்து பண்ணாதான் அதோட
உங்கள் வீட்டில் இல்லைனாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லுங்க. இப்போ யாராச்சும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னா இவங்களை இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ண சொல்லுங்க. நம்ம ஊனமுற்ற குழந்தைங்களை வந்து பிறக்கத்தை வந்து தவிர்க்கிறதுக்காக.
எனக்கு ஊனமுற்று அறுபது சதவீதம் போட்டுக்கிறாங்க. அறுபது சதவீதம் ஊனமுற்று.
உங்களுக்கு போட்டிருக்காங்களா?
ஆமாம்,
கார்டு வாங்கிட்டீங்களா?
ஆ வாங்கி வச்சுருக்கேன்.
ஆ
இன்னும் மட்டும் தான் ஊனமுற்று கா கார்டு நம்மளுக்கு கொடுக்கல தகுதி
கொடுக்க சொல்லி
கொடுக்குறாங்க. எனக்கு இன்னும் வரவே இல்லை. நான் ராமுகிட்டையும் ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துட்டேன்.
ராமராஜ் வரட்டும், நான் பேசுறேன். அவங்க கிட்ட நான் அப்படியே அப்ளிகேஷன் வாங்கி
வீடுகளில் மொத்தம் பதினஞ்சு பேர் ஊனமுற்றவங்க எல்லாம் ஜெராக்ஸ் மனு எடுத்து கொடுத்தோம்.
ஓகே,
அவர் போட்டே கொடுக்கல.
அது முடிஞ்சு போச்சு. ரெண்டு வருஷம் கதையை விட்டுருங்க.
முந்தைய ரெண்டாவது ரெண்டாவது ராமுகிட்ட எடுத்து கொடுத்துருக்கேன் ஜெராக்ஸ் பூரா.
இதோ நான் ராம வரட்டும், இப்போ வர சொல்லியிருக்கிறேன்.
சரி.
நான் நேரடியாக உங்களுக்கு கிட்ட அனுப்புறேன். ராம
சரி, அதுல எத்தனை வகை ஊனம் இருக்குன்ட்டு மேம் வந்து சொல்லுவாங்க.
தொழில் முடிஞ்சு சேர்த்துக்கணும். ஏன்னா பெரிய தண்ணி நம்ம சாமி.
அது பாருங்க, அது புரியுங்களா?
தேன்மையா?
உங்கள் மொபைலை யூஸ் பண்ணி நான் எடுக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம்மா.
லைவ் போயிட்டுருக்கு, வீடியோ யூடியூப்ல போட்டுருக்கு.
எவ்வளோ நேரம் போகணும்?
இப்போ நாங்கள் இப்போ எங்கேருந்து வந்திருக்கோன்றதெல்லாம் மேம் சொல்லியிருக்காங்க.
ஃபுல்லாகவே சரி, நீங்கள் இது பண்ணுங்கள், என்ரோல் பண்ணுங்கள்.
இப்போ என்னென்ன வகையான மாற்றுத்திறனாளிங்க இருக்காங்கன்றதை பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தொரு இருபத்தொரு வகையான மாற்றுத்திறனாளிங்க இருக்காங்க. அதில் ஒரு சிலது நம்மளுக்கு நமக்கு இப்போ தெரிஞ்சு ஒரு சிலதை வந்து நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னாக்கா
சக்தி ஃபோன் பண்ணிருக்கேன், வரான்னு இருக்கான்.
அதில் ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னாக்கா மஸ்குலர் டிஸ்ட்ரஃபி. மஸ்குலர் டிஸ்ட்ரஃபி இந்த சைல்டு எப்படி இருப்பாங்க இந்த சைல்டு எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா
கம்முனு இருங்களா? இன்னைக்கு இது சார்.
நீங்க என்னம்மா நீங்க ஒரு சத்தம் பேசுங்க, காதுல வாங்குங்கம்மா.
பேக் வாங்க.
மஸ்குலர் டிஸ்ட்ரஃபி எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நார்மல் குழந்தைங்க எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி நார்மலாக தான் இருப்பாங்க. ஏஜ் கொஞ்சம் இப்போ ஒரு எட்டு வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க நடக்கிறது வந்து இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நல்லா நடந்துட்டு நல்லா நார்மல் குழந்தை மாதிரியே இருப்பாங்க.
ஆடியோ வச்சுக்கிறேன். இங்கிலீஷில் இங்கிலீஷில் வைங்க.
அதுக்கப்புறம் தத்தி தத்தி நடக்க ஆரம்பிப்பாங்க, இல்லை திடீர்னு விழுந்துருவாங்க.
இதோ இருங்க, நான் அவேர்னஸ் இருக்கு பாருங்க, விழிப்புணர்வு ஒன்று, அதுதான் அவேர்னஸ்.
ஸோ அந்த மாதிரியானலாம் இருப்பாங்க. இந்த சைல்டு இந்த கண்டிஷன் மட்டும் நல்லாவே
ஃபஸ்ட்டு மாஸ்டர் சிங்க் பண்ணணும் மேம்.
ம் சிங்க் ஆயிடுச்சு.
தெரிஞ்சுக்கிங்க.
சிங்க் ஆயிடுச்சு. இப்போ பேக் வாங்க.
நார்மல் குழந்தை மாதிரி தான் மஸ்குலர் டிஸ்ட்ரஃபின்ற குழந்தை வந்து நார்மல் குழந்தை மாதிரி தான் இருக்காங்க.
இதுதான்.
இங்கே கூட வீடூர்ல விஸ்வான்னு சொல்லிட்டு ஒரு சைல்டு இருக்கான்.
அது சிங்க் ஆயிடுச்சு.
இருங்க வரேன்.
நார்மல் எட்டு வயசுக்கு
இப்போ
இது அவேர்னஸ்.
மேலே மட்டும்தான் இதனுடைய ப்ராப்ளம் வந்து தெரிய வருமே.
இது ஓப்பன் ஆகிருக்கு.
அது வரைக்குமே நார்மல் குழந்தை மாதிரி தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தத்தி தத்தி நடக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறமா சடனாக கீழே விழ ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துலேருந்தே இந்த ப்ராப்ளத்தை அந்த குழந்தைக்கு கண்டுபிடிச்சிட்டு அவங்களுக்கு நீங்கள் ஃபிசியோதெரப்பி பண்ணால் மட்டும்தான் அவங்களுடைய இப்போ அவங்களுடைய ஆயுள் காலம் கூட பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப லாங் பீரியட் டைம் இருக்காது, ஷார்ட்டாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் எக்ஸசைஸ் தினமும் பண்ண பண்ண அது அது என்ன ஆகுனாக்கா இப்போ ஒரு அவங்களுடைய இது இருபது வயசு வரைக்கும் இருப்பாங்க அப்படின்னாக்கா அது ஒரு முப்பது வயசு ஒரு நாற்பது வயசு வரைக்கும் கூட அவங்க தெரப்பி
நீங்க போட்டீங்களா சார்?
இல்லை இல்லை, நான் யாருக்கும் போடல
மூலயமா அதை அவங்களுக்கு இது பண்ணலாம்.
யாருக்குமே போடல.
நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா அந்த குழந்தை வந்து ரொம்ப படுத்தபடியாக ஆகிடும்,
இன்னும் யாருக்கும் போடல. டக்கு மேம் முடிச்சுட்டு வந்து இது ஓகே முடிங்க முடிங்க.
ரொம்ப சிவியர் ஆகிட்டு அந்த குழந்தை டெத் ஆகுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சிபி செரிப்ரல் பால்சி, மூளை முடக்குவாதம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவங்களுக்கு எப்படி இருக்கும், மூளையில ஏற்படுற ஒரு சில பாதிப்புனால இந்த ப்ராப்ளம் வரும். இப்போ வந்து ரெண்டு காலோ இல்லைன்னா ரெண்டு கையோ, ஒரு சில குழந்தைங்களாம் பார்த்தா தெரியும் ரெண்டு கையும் ரொம்ப டைட்டா இருக்கும், இல்லை ஒரு சில குழந்தைக்கு ரெண்டு கையும் ரொம்ப லூஸா இருக்கும், இல்லைன்னா ரெண்டுமே இருக்கும், டைட்டாகவும் இருக்கும் லூஸாக இருக்கும், ரெண்டுமே கலந்த மாதிரி இருக்கும்.
ம் ஓகே மேம். வீடியோ எடுங்க மேம் மட்டும்.
இடுப்புக்கு கீழே ரொம்ப டைட் இருக்கலாம் அந்த ப்ராப்ளம், இல்லைன்னா இடுப்புக்கு மேலே அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இந்த குழந்தைங்களுக்கு சிபின்ற குழந்தைங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ எந்த எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் ஆரம்ப ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் அந்த குழந்தைங்களுக்கு அந்த ப்ராப்ளத்தை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தெரப்பி மூலயமா நீங்கள் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இது பண்ணிக்கலாம். நீங்கள் ஆரம்பத்தில் கண்டுபிடிச்சா மட்டும்தான் இம்ப்ரூவ்மெண்ட் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா
அது முத்து போச்சுன்னா அவ்வளோதான். அது அப்புறம் எங்கே செயலுக்கு வருது, செயலுக்கு வர்றதில்லை.
ஆ ஆமாம் ஆமாம்
அது வரக்கூடிய நம்ம வந்து டாக்டர் காட்டி அங்கே காட்டி அதை பாதுகாப்பு பண்ணால் ஒழுங்காக இருக்கும்.
ஆமாம்
அதை சில பேர் விட்டுடுறாங்க.
பண்ணுறது.
அம்மா பல பேருக்கு கிணத்து ஏற்றுறோம் அம்மா. அவனை அவனை நல்ல மாதிரியே கவனிச்சிக்கிறீங்க அம்மா. எங்கள் புள்ள வந்து எங்க பேசிக்கிட்டு இங்கே இங்கே பேசிட்டு இது சொல்றது இப்படிலாம் ஒரு சம்பவத்துக்கு இவரை நான் எங்கள் வீட்டு பொண்ணை பா வேலை பார்க்கணும்னு நினச்சிங்கம்மா, அவரை கவனிச்சிங்க.
அதுக்கப்புறம் ஆட்டிசம் சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் இருக்கு. புற உலக சிந்தனையாளர்கள். இவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இந்த குழந்தை வந்து த தனிமையாக தான் இருப்பாங்க. தனிச்சு இப்போ வந்து மற்ற குழந்தைங்க கூட விளையாடுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் விளையாட மாட்டாங்க. தனிமையாக தனி தனிமையாக மட்டும் இருப்பாங்க. தனியாகவே விளையாடிட்டு இருப்பாங்க ஏதாவது ஒரு பொருளை வச்சுக்கிட்டு. அப்படி இல்லைனாக்கா ஒரு சாஃப்டாக ஏதாவது ஒரு பொருள் இருந்தாலும், இல்லைன்னா ஹார்டாக ஏதாவது ஒரு பொருள் இருந்தாலும் ஒரு சில குழந்தைங்க ரொம்ப லைக் பண்ணி எதனா அதை அந்த கையில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சில குழந்தைங்க அது எதையுமே லைக் லைக் பண்ணவே மாட்டாங்க, தொடவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு குழந்தைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நம்ம ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாக்கா நம்ம முகத்தை பார்த்து பேசுவோம் இல்லையா, இந்த குழந்தை வந்து முகத்தை பார்த்து கண்ணை பார்த்து இப்போ நம்மளை பார்த்து பேசவே மாட்டாங்க. வேற நம்ம ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறோம்னாக்கா வேற எங்கன்னா இப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டு வேற ஏதாவது இது பண்ணிட்டு தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு வந்து இப்போ ஒரு சில சவுண்ட்ஸ்லாம், இப்போ சின்னதாக ஒரு கதவு சவுண்டு கூட இந்த குழந்தைக்கு
போதும்ல,
ஒரு ரெண்டு நிமிஷம் போதும்.
ரொம்ப லைக் பண்ண ரொம்ப இது பண்ணுவாங்க.
கட் பண்ணிடுங்க. நல்லா பேசுறது வரைக்கும் கட் பண்ணிக்கோங்க.
சின்னதாக அவங்க வீட்டில் போயிட்டு அந்த கதவு சவுண்டை கூட தட்டி தட்டி பார்த்துட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஒரு சில குழந்தைங்களுக்கு சின்ன சவுண்டு கூட அவங்களுக்கு வந்து ரொம்ப அவங்களுக்கு இதுவாக இருக்கும். அந்த சவுண்டு கூட இது கேட்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு ஒரு சிலருக்கு வந்து இப்போ இப்போ நம்ம நார்மலாக ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு வாசனையான இப்போ ஒரு பர்ஃப்யூம் எதனா ஒரு சென்ட் எதனா போட்டிருக்கோம், இல்லை ஏதாவது வாசனையாக ஏதாவது ஒரு பூ எதனா வச்சுருக்கோன்னா அதை வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
ஹலோ. ஹலோ. ஆ அக்கா சொல்லுங்க. ஹலோ. சொல்லுங்கக்கா.
ஸோ இந்த மாதிரியான கண்டிஷன் இதில் இதில் வந்துடுவாங்க.
அப்படிங்களா? அதிரூபன் சார் பாருங்க நீங்கள், நான் வெளியே இருக்கேன் கொஞ்சம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா காது கேளாமை. காது கேளாமை வந்து இவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கும் போதுலேருந்தே இந்த ப்ராப்ளம் ஆரம்பிக்கும்.
அப்படிங்களா? நான் வரத்துக்கு ஒரு பன்னெண்டரை மணி ஆயிரும்னு நினைக்கிறேன்.
அப்படியெல்லாம் கொஞ்சம் இடையில ஏதாவது ஒரு ஒரு சில ப்ராப்ளம்னால கூட இந்த காது கேளாமை கேட்காம போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
பன்னெண்டரை மணி ஆகும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணுறீங்களா? ம், சரிங்கக்கா சரிங்கக்கா.
அதுக்கப்புறம் வயது முதிர் முதிர்ச்சியின் காரணமாக வயசாக ஆக காது கேட்காம போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து இப்போ இப்போ நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு கூட பெரியவங்களே பார்த்துருக்கலாம். இப்போ நம்ம ஏதாச்சும் ஏதாவது ஒரு இதுனாக்கா நம்ம பட்ஸ் வச்சு இது பண்ண க்ளீன் பண்ண மாட்டோம் காதை. ஏதாச்சும் ஒரு ஊக்கெல்லாம் பின்னெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம இது பண்ணுறோம். அதனால இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு கூட காது கேட்காம போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் ஏதாவது ஒரு ஒரு தாங்க முடியாத ஒரு அதிர்வுனால கூட ஏதாவது இப்போ ஒரு விபத்துனால கூட காது கேட்காம போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே சேம் தான் கண் பார்வை குறைவாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து கிட்ட பார்வையாக இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து தூர பார்வையாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து அந்த குறிப்பிட்ட லெவல் மட்டும்தான், இது வரைக்கும் மட்டும்தான் குறிப்பிட்ட லெவல் வரைக்கும் தான் அவங்களுக்கு வந்து பார்வை தெரியுமே. ஸோ அந்த மாதிரியான ஒரு இதுவெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது நார்மலாக வந்து இப்போது பகல் டைம்லேயே ஒரு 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 ரூம்குள்ளே கதவு சாத்திக்கிட்டு பார்த்தா கூட அந்த நார்மல் இந்த வெளிச்சம் கூட அவங்களுக்கு தெரியாது பகல் டைம்லேயே. ஸோ அந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் கூட இருக்குது.
அறுபத்தஞ்சு ஆகி போச்சு, வயசாகல.
இப்போ இதனுடைய
பேரை கேட்கும்போது என்ன சொல்லுவாங்க?
இதனுடைய இது எதனால வருதுன்றதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதனுடைய இது
Phone number.
மேம், இது கொஞ்சம் பிடிக்கிறீங்களா? அவங்க வந்து வாங்கிக்கோங்க.
இதனுடைய காரணங்களை சார் சொல்லுவாங்க.
ஆ, எல்லாருக்கும் காலை வணக்கம். என்னன்னாக்கா இப்போ சொன்னாங்க இல்லையா சில ஊனமுற்ற வகைகள்லாம். ஸோ அதெல்லாம் வந்து எந்த காரணத்தால் வந்து அந்த ஊனமுற்ற குழந்தைங்க வந்து பிறக்கிறாங்க, அதை வந்து எப்படி வந்து நம்ம தடுக்கலாம் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம் இப்போதைக்கு, சரிங்களா?
ரெண்டு பேர் அப்படியே மாற்றி மாற்றி போக சொல்லி அப்படியே வந்துகிட்டே இருக்கும்.
இப்போ ஊனமுற்ற ஒரு ஊனமுற்ற குழந்தை பிறக்குதுனாக்கா அது என்னென்ன காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இது நம்ம கார்டு ரெடி பண்ண புது கார்டு கொடுத்துட்டாரு, ரெடி பண்ணி தரணும்.
சரி,
அதான் உங்கள்கிட்ட மட்டும் வாங்கி வைக்கல, நாங்கள் அஞ்சாறு பேருக்கு வாங்கி வச்சிருக்கோம்.
அதான் இன்னும் அந்த அதான் ரெண்டு ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் ஆகுது வரலப்பா, அதுதான் கேட்டேன்.
ஏற்கனவே நாற்பது கார்டு கொடுத்துருக்கோம். அது கிளியர் ஆகி வந்த பிறகு அப்புறம் நாங்கள் உங்களுக்கு கார்டு போட்டு அவங்க ஒர்க் பண்ண வேணாம், ஸ்பாட்டுக்கு வந்துடணும். வந்துட்டு
சரிங்கம்மா.
பேச
இப்போ அதான் இந்த ஊனமுற்ற குழந்தையோ பிறக்கிறாங்க இல்லையா, பிறவிலேயோ அந்த ஊனமுற்ற குழந்தைய பிறக்கிறாங்களா, அதெல்லாம் என்னென்ன காரணங்கள் இருக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? என்ன காரணமாக இருக்கலாம்? உங்க உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து அப்படியே சொல்லுங்க, அப்படியே ஷேர் பண்ணிக்கலாம்.
ரிலேட்டிவ்ல மேரேஜ் பண்ணிருந்தாலும் அப்படி வாய்ப்பு இருக்கு.
சொந்தத்தில் கல்யாணம் பண்ணா குழந்தை ஊனமா பிறகு சொல்லுங்க.
இப்ப அத்தை பொண்ணு, மாமா பொண்ணு, அக்கா பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறாங்கல்ல, அதுல வந்து வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து
சொல்லுங்க, நீங்க சத்தமா சொல்லுங்க.
இருந்தாலும் அப்படி பிறக்க வாய்ப்பு இருக்கு.
சரி.
ஆமாம், இப்போ சொந்தத்தில் ஏற்கனவே எதையும் எதிர்பார்க்க சொல்கிறாங்க. இப்போ அதாவது அக்கா அக்கா பொண்ணும் தங்கை பொண்ணும் அந்த
இப்போ டாக்டர்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னு வச்சு, இப்போ சொந்தத்தில் கல்யாணம் பண்றது வந்து என்னன்னாக்கா, இப்போ வந்து ஒரு தடவை நம்ம சொந்தத்துல கொடுத்து அதுக்கு அடுத்த ஜென்ரேஷனும் அப்படியே சொந்தத்திலேயே வந்து உறவு விட்டு போகக்கூடாதுன்னு நம்ம பண்றோம் இல்லைங்களா? பொண்ணு கொடுத்து அதுக்கப்புறம் திருப்பி பொண்ணு எடுத்து அந்த மாதிரி தொடர்ந்து வாழையடி வாழையே போகுது இல்லையா? அது மாதிரி நெருங்கிய ரத்தத்துல போகும்போது ரத்தத்துல ஏற்படுற சில மாற்றங்களால வந்து அந்த குழந்தைக்கு தேவையான சில சத்துக்கள் வந்து கிடைக்காம போகுது. இல்லைன்னா வந்து அந்த குழந்தையோட வளர்ச்சி வந்து பாதிக்குது, கருவுல வந்து வளர்ச்சி வந்து பாதிக்குது. அதனால வந்து அந்த குழந்தை வந்து ஊனமுற்ற குழந்தையா பிறக்க அதிக வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ரொம்ப நெருங்கிய சொந்தத்துல கல்யாணம் பண்றதும் வந்து ஒரு முக்கிய காரணமா வந்து டாக்டர் வந்து சொல்றாங்க. அதுக்கடுத்து வந்து பெண்களோட வயதும் வந்து முக்கிய காரணமா பார்க்கப்படுது. ஏன்னாக்கா இப்போ வந்து ஒரு பதினேழு வயசுக்குள்ளேயே வந்து ஒரு பெண் வந்து கர்ப்பமாகி குழந்தை பெற்றுக்கிட்டாங்கனாக்கா அந்த குழந்தை வந்து ஊனமுற்ற குழந்தைய பிறக்க அதிக வாய்ப்பு இருக்குன்னு டாக்டர் சொல்றாங்க.
ஏன்னா அவங்க பல கம்மியா இருக்குல்ல, அதனால அந்த குழந்தை அவங்க பருவம் பார்த்து அந்த குழந்தை இதாகுது.
ஆமா, இப்போ ஒரு பதினேழு வயசுனாக்கா அவங்களுக்கு போதுமான சத்து இருக்குமா? சரிங்களா?
அது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு மேல கல்யாணம் பண்ணா எந்த பிரச்சனையும் வராது, நல்லா இருப்பாங்க.
ம் அதுதான் இது இது காரணமா இருக்கு. இதோட இது வந்து எப்படிலாம் தடுக்கலான்ட்டு நான் அதுக்கு அடுத்து சொல்றேன். சரிங்களா? அதுதான் எப்படி நம்ம தடுக்கலாம் அப்படின்ட்டு அடுத்து சொல்றேன். இப்போ காரணத்தை மட்டும் தெரிஞ்சுக்கலாம் நம்ம. சரிங்களா? இது ஒரு காரணமா சொல்றாங்க. அதுக்கடுத்து வந்து என்னன்னாக்கா, இந்த மாசமா இருக்கிறவங்க வந்து என்னன்னாக்கா அவங்களுக்கு இந்த மஞ்சக்காமாலை, அப்புறம் வந்து சுகரு, இந்த பிபின்னு சொல்லக்கூடிய அந்த உயர் ரத்த அழுத்தம்னு சொல்லுவாங்கல்ல, நமக்கு அந்த பிபி இருக்கிறது, சுகர் இருக்கிறது, மஞ்சக்காமாலை இருக்கிறது, இது போன்ற நோய்கள்லாம் வந்து வரக்கூடாது அவங்க மாசமா இருக்கிறவங்களுக்கு. அது மாதிரி வந்துச்சுனாக்கா அந்த குழந்தைய வந்து பாதிக்க அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு டாக்டர் சொல்றாங்க. சரிங்களா? அதனால மாசமா இருக்கிறவங்க அந்த மாதிரி சுகரு, பிபி, மஞ்சக்காமாலை இந்த மாதிரி எந்த ஒரு நோயும் இருக்கக்கூடாது அவங்களுக்கு. சரிங்களா? சப்போஸ் இருந்துச்சுனாக்கா நம்ம என்ன பண்ணலான்ட்டு அடுத்து சொல்றேன் நான். சரி, அதை எப்படி தடுக்கலாம் அப்படின்ட்டு நான் சொல்றேன். சரிங்களா? அது காரணத்தை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து அம்மை போடுறது வந்து ஒரு முக்கிய காரணமா சொல்லுது. சரிங்களா? அம்மை போடுறது இப்போ நமக்கு போட்டுச்சுனாக்கா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, பாதிப்பும் இல்லை. அது சூடால வரும், அப்புறமா கொஞ்ச நாள்ல வந்து அது போயிடும். சரிங்களா? அவ்வளவுதான். நம்மளுடைய உடல் சூடு வந்து குறைஞ்சதுன்னா போயிடும். பட் வந்து அதே மாசமா இருக்கிறவங்களுக்கு வந்து அம்மை போட்டுச்சுனாக்கா அந்த குழந்தைய கட்டாயம் தொண்ணூறு சதவீதம் வந்து பாதிக்கும்னு சொல்றாங்க. அதுல வந்து ஒரு மொதல் மூணு மாசம், இப்போ மாசமாகி ஒரு மூணு மாசத்துக்குள்ள அம்மை போட்டுச்சுனாக்கா டாக்டர் என்ன சொல்றாங்கக்கா அந்த குழந்தைய வந்து கருவை வந்து கலைச்சிட சொல்றாங்க. ஏன்னா வந்து கட்டாயம் அந்த குழந்தைய வந்து பாதிக்கும்னு சொல்றாங்க. அதோட பாதிப்பு வந்து கட்டாயம் பாதிக்கும்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ அதுவும் வந்து ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. இந்த அம்மை போடுறதும் வந்து ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. அதுக்கடுத்து வந்து ரத்த வகை, ஒரு குறிப்பிட்ட ரத்த வகை இருக்கு. என்னன்னாக்கா இப்போ எனக்கு என்னோட ரத்த வகை வந்து எல்லாருக்கும் உங்களோட ரத்த வகை வந்து தெரியுமா ஓரளவுக்கு?
ஓ குரூப் பி குரூப்னு சொல்றாங்களா, அது தெரியுமான்னு கேக்குறாங்க.
எந்த வந்து பி பாசிட்டிவ்னு சொல்லுவோம் நாங்கள், பி பாசிட்டிவ்னு சொல்லுவோம் நாங்கள்.
அதனால யார் என்ன
வச்சுங்க இருக்காங்க.
இதுல வந்து எல்லாருக்கும் நிறைய வகை ரத்தம் இருக்கு. A positive, A negative, A one positive, A A one negative, அந்த மாதிரி நிறைய ரத்த வகை இருக்கு.
hello Ramraj. ஹலோ,
இதுல ஒரு குறிப்பிட்ட வகை ரத்தம் இருக்கு இல்லைங்களா? அதாவது நெகட்டிவ் ரத்தம்னு சொல்லுவாங்க.
இந்த அப்படியே லைவ்ல புடிச்சுன்னு மக்கள் அப்படியே ஒரு வாட்டி கவர் பண்ணிட்டு மறுபடியும்.
சரிங்களா? ஏ ஒன் நெகட்டிவ், ஏ நெகட்டிவ்னு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு வந்து ஏற்பட்டுருச்சுனாக்கா அவங்களுக்கு அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து பாசிட்டிவா இருந்து அந்த குழந்தை வந்து உருவாகுறது பாசிட்டிவான குழந்தை உருவாச்சுனாக்கா அந்த குழந்தை உருவாகும் போது என்ன, அந்த அந்த தாய்மாரோட வயிற்றுல இருக்கிற அந்த கரு வந்து இப்போ பாசிட்டிவோட உருவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தாயோட ஆஹ், ரத்தம் வந்து நெகட்டிவ்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணும், அவங்களுடைய அந்த தாயோட அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை ஒன்று சேர்ந்து அந்த குழந்தைய அழிக்க பார்க்கும். சரிங்களா? இப்படி இந்த காரணத்தாலேயும் வந்து குழந்தை வந்து பாதிக்கப்பட அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. சரிங்களா? இதுவும் ஒரு காரணமா பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்து வந்து என்னன்னாக்கா அவங்களுடைய மனநிலை. இப்போ மாசமா இருக்கிறாங்கனாக்கா அவங்களோட மனநிலை வந்து முக்கியமா பார்க்கப்படுது. ஏன்னாக்கா அவங்க வந்து எந்நேரமும் வந்து ஒரு சண்டையில, ஒரு அழுகையில, இப்போ மாசமா இருக்கவங்க சொல்லுவாங்களே, ஏன்னா இறந்துட்டாங்கனாக்கா டக்குன்னு போய் உடனே அழக்கூடாது, உடனே அவங்களுக்கு தெரிவிக்கக்கூடாது, எந்த ஒரு அதிர்ச்சியான நியூஸும் வந்து தெரிவிக்கக்கூடாதுன்னு சொல்றாங்களே, அது முக்கிய காரணமே அதுதான். அவங்க சடனா வந்து ஒரு என்ன சொல்றது, எமோஷனல் ஆகக்கூடாது அவங்க. அந்த மாதிரி எமோஷனல் ஆனாலும் வந்து அந்த குழந்தைய வந்து நேரடியாக பாதிக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது ஒரு முக்கிய காரணமா பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் வந்து மாசமா இருக்கிறவங்க வந்து இந்த தியேட்டரு, அதுக்கப்புறம் வந்து ஃபேக்ட்ரிஸு அந்த மாதிரிலாம் போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. சரிங்களா? ஏன்னாக்கா தியேட்டருக்கு போகும்போது என்னக்கா நம்ம குழந்தை வந்து வயிற்றுல இருக்கும்போது எட்டி ஒதிக்கும்ல, அது எதனால ஒதிக்குது? வெளியே இருக்கிற சத்தத்தை கேட் கேட்கும் குழந்தைக்கு வந்து ஆஹ் கேட்கும் அந்த சத்தம் வந்து. அதனால வந்து குழந்தை வந்து இந்த பக்கம் திரும்புவோம், இல்லை எட்டி ஒதிக்கும், எதனா ஒன்று சம்திங் மூவ்மெண்ட் கொடுக்கும். சரிங்களா? அந்த சத்தத்துக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணும். அதே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு சத்தம் தான் கேட்க முடியும் குழந்தைங்களால. இப்போ தியேட்டரோ இல்லை திருவிழாவில் போடுற அந்த பெரிய பெரிய ஸ்பீக்கர்லாம் இருக்கு இல்லையா, அந்த சத்தத்தெல்லாம் கேட்டால் நமக்கே காது அடிக்குது இல்லை, ஒரு மாதிரி காது மையின்னு இல்லை சில நேரங்கள்ல. அப்போ குழந்தை தாங்குமா அந்த கரு கருவில் இருக்க குழந்தை? ஸோ அதுவும் வந்து ஒரு முக்கிய காரணமாக போகுது. அந்த மாதிரி அந்த சத்தத்தினால போயிட்டு தியேட்டர்ல போறதுனாலையும் அந்த குழந்தை வந்து பிறக்கும் போதே காது கேட்கற குறைபாடோடு பிறக்க அதிக வாய்ப்பு இருக்குது. சரியா? இதுவும் ஒரு காரணமாக பார்க்கப்படுதுன்னு டாக்டர் சொல்றாங்க. அதுதான் தியேட்டர்ல அதிகம் போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து மாசமா இருக்கும் ஸ்கேன் எடுப்பாங்கல்ல, எத்தனை ஸ்கேன் எடுப்பாங்க? எத்தனைமா? ஆ மூணு ஸ்கேன் எடுப்பாங்க. ஏன் அதுக்கு மேல ஏன் எடுக்கக்கூடாது? ஏன் எடுக்க மாட்டாங்க? ஏன்னா வந்து நம்ம ஸ்கேன் எடுக்கும்போது அந்த எக்ஸ் கதிர் வீச்சு வந்து ஃபுல்லா வந்து செயல்பட்டு தான் வந்து ஸ்கேன் எடுக்கிறாங்க. அதோட அந்த ரேடியேஷன் அந்த பவர் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் குழந்தை தாங்கும். அதுக்கு மேல போச்சுன்னா தாங்காது. சரிங்களா? ஏன் சொல்றேன்னாக்கா நிறைய நிறைய வந்து குழந்தைங்க வந்து அந்த ஸ்கேன் எடுக்கிறது வந்து சில பேரண்ட்ஸ்க்கு வந்து சந்தேகமா, இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச பேரண்ட்ஸே ஒருத்தவங்க அஞ்சு ஸ்கேன் வரைக்கும் எடுத்திருக்காங்க. அந்த ஸ்கேன் எடுத்ததுனாலே வந்து அந்த குழந்தை பாதிச்சிருக்குது, மூளையை வந்து பாதிச்சிருக்குது. சரிங்களா? சொல்றாங்கல்ல இப்போ நம்ம ஆஹ், பெரியவங்களாம் சொல்றாங்கல்ல, இப்போ போனால வந்து சிட்டுக்குருவிலாம் பாதிக்குதுன்ட்டு அந்த ரேடியேஷனால. அதே மாதிரி தான் அந்த ஸ்கேன் எடுக்கிறதும் அந்த எக்ஸ் கதிர்வீச்சு வந்து அதிகமான கதிர்வீச்சு போச்சுனாக்கா அந்த குழந்தைய வந்து பாதிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு மூணு ஸ்கேன் நாலு ஸ்கேன் மேல கட்டாயம் எடுக்கவே கூடாது அவங்க. சரிங்களா? இந்த மாதிரி அதிக ஸ்கேன் எடுக்கிறதுனாலயே அந்த குழந்தை பாதிக்கப்படுதுன்ட்டு சொல்றாங்க, டாக்டர் வந்து சொல்றாங்க. சரிங்களா? இதுவும் ஒரு காரணமா பார்க்கப்படுது.
அதே டாக்டர் டாக்டர் தான் சந்தேகம். கன்ஃபார்ம் ஆயிட்டாலே போய் ஸ்கேன் பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமா, அது ஸ்கேன் வந்து எதுக்கு சொல்றாங்கனாக்கா குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்றாங்க.
அதே டாக்டர் தான் சொல்றாங்க.
மொத்தம் மூணு ஸ்கேன் தான் எடுப்பாங்க. சரிங்களா?
இல்ல, அப்பெல்லாம் மூணு ஸ்கேன் தான் நீங்க எடுப்பாங்க. இப்ப அது கன்ஃபார்ம் ஆயிட்டுனாலே ஸ்கேன் எடுக்க சொல்றாங்க. குழந்தை பிறகுற வரைக்குமே ஸ்கேன் எடுக்க சொல்றாங்க.
அதுதான் மூணு ஸ்கேன் தான் எடுக்க சொல்லுவாங்க. அதுக்கு மேல எந்த டாக்டரும் எடுக்க சொல்ல மாட்டாங்க. இல்ல இல்ல அது மேல எடுக்கக்கூடாது, அது மாதிரி எடுக்கவே கூடாது. சரிங்களா? கவர்மெண்ட்ல இப்போ வரைக்குமே கவர்மெண்ட்ல மூணு ஸ்கேன் தான் அலௌடு இருக்கு, பெர்மிஷன் இருக்கு.
அண்ணி நான் அது
சரிங்களா? இப்ப தனியாருக்கு போனீங்கன்னா தான் அவங்க அதிக அதிகம் எடுப்பாங்க.
அப்ப நாங்க இருக்கும்போது எடுத்தாங்க. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. கன்ஃபார்ம் ஆயிட்டாலே போயிட்டு வான்றாங்க. ஆ இப்பெல்லாம் அஞ்சு இப்ப அஞ்சு மாசம் இப்ப சாரி ஐம்பது நாள்ல இருந்தே எடுக்க சொல்றாங்க இப்ப. அப்ப மூணு தான் எடுத்தாங்க.
அது
குழந்தை பிறக்குற வரைக்குமே எடுக்க சொல்றாங்க.
பிறக்கிற
ஆனா
இல்ல, பொதுவா வந்து மூணு ஸ்கேனுக்கு மேல எடுக்கக்கூடாது, அதிகபட்சம் நாலு எடுக்க சொல்றாங்க. ஆனா அதுக்கு மேல போச்சுன்னா குழந்தைய பாதிக்க அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க டாக்டர்ஸ். சரிங்களா? சரிங்களா? இதுவும் ஒரு முக்கிய காரணமா சொல்றாங்க. அதுக்கடுத்து வந்து குழந்தை பிறக்கும் போது குழந்தை பிறக்கும் போது சில பாதிப்புகள் ஏற்படுது. அதனாலயும் வந்து குழந்தை ஊனமுற்ற குழந்தையா பிறக்க அதிக வாய்ப்பு இருக்கு. என்னன்னாக்கா குழந்தை வந்து தண்ணி குடிச்சிரும்னு சொல்லுவாங்க. தண்ணி குடிச்சிரும், இல்லைன்னா வந்து பாத்ரூம் சாப்பிட்ரும், இல்லைன்னா வந்து குழந்தை பிறக்கும் போது என்னன்னாக்கா ஆஹ் அதாவது ஆஹ் தலை வரணும்னு சொல்லுவாங்க, அதுக்கு பதில் மாறி ஆஹ் கால் வந்துட்டாலும் அந்த மாதிரியும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து கொடி சுத்திக்கும்னு சொல்லுவாங்க, கொடி சுத்திக்கிட்டு குழந்தை வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சில கண்டிஷன் இருக்கு. இந்த மாதிரியும் ஏற்பட்டுச்சுனாக்கா ஏன்னா அந்த குழந்தைய வந்து பாதிக்க வாய்ப்பு இருக்கு. அந்த நேரம் பாதிச்சுனாக்கா குழந்தையோடைய அந்த வளர்ச்சி மூளையை வந்து நேரா பாதிக்க அதிக வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இதுவும் ஒரு முக்கிய காரணமா பார்க்கப்படுது. ஸோ இதெல்லாம் தான் காரணம். அப்புறம் குழந்தை பிறந்தது பிறகும் எதுவும் ப்ராப்ளம் இல்லையான்னு கேட்குறீங்க, அப்பயும் வந்து பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. என்னன்னாக்கா இந்த வந்து மூளைக்காய்ச்சல், அதுக்கப்புறம் வந்து சின்ன வயசுலயே வந்து தடுப்பூசி போடாததுனால சில ஐ ஃபீவர்னு சொல்லுவோம் இல்லையா, வைரல் ஃபீவரு அந்த மாதிரி ஏற்படுது. அதுக்கப்புறம் மஞ்சக்காமலை வருது, அந்த மாதிரியே வந்து குழந்தை வந்து பாதிக்கப்பட அதிக வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இதுவும் ஒரு காரணமா இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் வந்து காரணங்கள். சரி, இதெல்லாம் எப்படி தடுக்கலாம், நம்ம எப்படி வந்து முன்னெச்சரிக்கையா இருக்கலாம்? இந்த மாதிரி இந்த காரணங்கள்லாம் நமக்கு தெரிஞ்சிச்சு இல்லையா, இவ்வளவு காரணங்கள்ன்ட்டு எல்லாம் வந்து எப்படி தடுக்கலாம்?
இப்போ வர சாப்பாடுகள்லாம் சரியில்லை சார்.
ம்
எல்லாம் வந்து
ம்
அதனால எல்லாத்துக்கும் பாதிப்பு தான் படும். அந்த காலத்தில் மா சட்டியில் ஆக்கி சொன்னாங்க, சிலிண்டர் இல்லை, அடுப்பில் ஆக்கி சொன்னாங்க, மிளகா அரைச்சி கொடுத்தாங்க.
ம் ம்
அந்த எண்ணெய் எம் யாருக்கும் இல்லை.
ம்
இன்னைக்கு எல்லாம் சிலிண்டரு, இன்னைக்கு அரிசி நம்ப கூடாது, மிளகா நம்ப கூடாது.
இல்ல, அது வந்து நம்ம கிட்ட இல்ல, அது மொத்தமாவே உலகமே வந்து இப்ப மாறிடுச்சு, நம்ம ஒண்ணுமே பண்ண முடியல.
அதனால தான் வந்து தேவையே வரல, அதனால தான் வருதுங்கிறேன்.
சரி
ஆ, பழைய நீச்சல் வந்தால் தான் அந்த ஜனம் ஒழுங்கா இருப்பாங்க.
சரி, ஓகே. அப்ப நீங்க சொல்றது என்னக்கா, அந்த விவசாயத்தையே வந்து மாத்தணும், இயற்கை விவசாயத்துக்கு போகணும்னு சொல்றீங்க.
விவசாயம் வந்தால் வந்தே மாதிரி.
இது வந்து ஒரு தடுப்பு. அதுக்கடுத்து சொந்தத்தை கல்யாணம் பண்றது வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ண பாருங்க. சரியா? முடிஞ்ச வரைக்கும் நிறுத்த பாருங்க. அப்படியே மீறி சொந்தத்தை தான் கல்யாணம் பண்ணணும்னாக்கா அதுக்கு ஒரு தடுப்பூசி இருக்கு. சரிங்களா? அதுக்கு ஒரு தடுப்பூசி இருக்கு. அந்த தடுப்பூசி போட்டுக்கிட்டா வந்து அந்த குழந்தை வந்து ஊனமுற்ற குழந்தைய பிறக்கிறத வந்து ஒரு எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் வந்து தடுக்கலாம் வாய்ப்பு இருக்கு. நூறு சதவீதம் தடுக்க முடியுமானாக்கா அது நமக்கு தெரியல. அந்த தடுப்பூசி போட்டுக்கினா கட்டாயம் ஊனமுற்ற குழந்தைய பிறக்காதுன்றதுல இல்லை, பிறக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஆனா அதுவும் எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் வந்து தடுக்கலாம் அந்த தடுப்பூசி போட்டதுனால.
பேரனுக்கு என் புள்ள பெரியவங்க ஆகணும்னு ஆசைப்பட்டுக்கிறேன். ஆனா இப்ப சொந்தத்துல சரி வராது அப்படின்ற மாதிரி கண்டிஷன்ல நீங்களும் கேட்குறீங்க, இருக்கிறவங்களும் கொஞ்சம் உடம்பு இருக்காங்க. அப்ப எனக்கு என்ன எண்ணம்னா, இந்த உறவு போகாத இருக்கிறதா.
ம் அது ரைட்டு தான். நிறைய பேர் எதிர்பார்க்கலாம். அடுத்த த- தலைமுறையே நமக்கு முக்கியம் இல்லையா? அடுத்து வர நம்மளுடைய பேரன் பேத்தி, உங்களோட பேரன் பேத்திலாம் வந்து நல்லபடியா பிறக்கணும்ல. இப்ப சாப்பிட்ற உணவுலயே நஞ்சு இருக்குன்னு சொல்லிட்டீங்க. அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால நம்மளும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கிறது நல்லது இல்லையா? அதை சொல்றேன். சப்போஸ் இல்ல கட்டாயம் கல்யாணம் பண்ணியே தான் ஆகணும்னாக்கா தடுப்பூசி இருக்கு. நீங்க டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, அங்க போயிட்டு கேட்டீங்கன்னாக்கா இந்த மாதிரி அவங்க தடுப்பூசி போடுவாங்க. அவங்க வந்து குழந்தை பெத்துக்கிறதுக்கு முன்னாடி இப்பெல்லாம் வந்து ப்ரீ பிளான் பிரெக்னன்சின்னு சொல்றாங்க. என்னன்னாக்கா நம்ம குழந்தை பெத்துக்க போறோம் அப்படி நான் என்னோட உடம்பு வந்து அதுக்கு தயாரா இருக்கா அப்படின்ட்டு ஒரு பெண் வந்து போயிட்டு செக் பண்ணிக்கலாம். சிலது செக் பண்ணிட்டு அவங்களுக்கு அந்த மஞ்சள் கம்மால அந்த சுகரு பிபிலாம் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி மருந்து மாத்திரை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு குழந்தை பெற்றுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரியும் தடுக்கலாம். அதுக்கடுத்து அம்மை போடுறதுக்கு தடுப்பூசி இருக்கு. ஆல்ரெடி தடுப்பூசி போடுவாங்க, ஆனா அது கரெக்டாக போட்டிருக்கீங்களா செக் பண்ணிக்கணும் ஒரு வாட்டி. சரிங்களா? அந்த தடுப்பூசியும் நம்ம போட்டுக்கணும், அம்மை போடுறதுக்கு அந்த தடுப்பூசியும் போட்டுக்கணும். அந்த மாதிரி முக்கியமா இதை தடுக்கும் வழிமுறைகள்லாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டோம்னாக்கா நம்ம வந்து குழந்தை ஊனமுற்ற குழந்தைய பிறக்கிறது தடுக்கலாம். சரிங்களா? அதே மாசமா இருக்கவங்க குறைஞ்சது அந்த பத்து பத்து மாசத்துக்குள்ள குறைஞ்சது பத்து கிலோ வந்து அதிகரிக்கணும், அவங்க எடையை அதிகரிக்கணும். அப்பதான் வந்து உணவு அந்த சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளை பிறக்க அந்த வாய்ப்பு இருக்காது. சரிங்களா? மாசமா இருக்கவங்க பத்து கிலோ அதிகரிக்கணும் எடை. சரிங்களா? அதுக்கு நிறைய பச்சை வகை காய்கறிகள்னு சொல்லுவாங்க, பச்சை சிகப்பு வகை காய்கறிகள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி காய்கறிகள்லாம் நிறைய எடுத்துக்கணும். மீன் எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னன்னாக்கா சப்போஸ் நான்வெஜ் சாப்பிட்றவங்கனாக்கா அவங்க கறிகள் வந்து எடுத்துக்கலாம், கொழுப்பு இல்லாத கறியை வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? கோழிக்கறி ஆமா சூடு அது அதிகன்றதுனால கோழி கோழிக்கறி வந்து மோஸ்ட்லி எடுத்துக்கிறது வந்து குறைக்கணும். எது எந்த கறி எடுத்துக்கிட்டாலும் கொஞ்சம் அதுல கொழுப்பு கட்டாயம் இருக்கவே கூடாது. கொழுப்பு இல்லாத கறி சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது. ரெட் மீட்னு சொல்லுவாங்க, சிவப்பு கறிகள்னு சொல்லுவாங்க, கொழுப்பு இல்லாத கறிகள் அது சாப்பிடலாம். சரிங்களா? அப்புறம் வந்து பயறு வகைகள், முடிஞ்ச வரைக்கும் பயறு வகைகள் அதிகம் சாப்பிடலாம், பழங்கள் அதிகம் சாப்பிடலாம், இந்த மாதிரிலாம் சாப்பிடலாம். அதே மாதிரி உங்களுடைய அங்கன்வாடி டீச்சரும் உங்களுடைய ஏரியா நர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களும் வந்து உங்களுக்கு தெரிவிச்சுட்டே இருப்பாங்க நிறைய. அவங்க சொல்றதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? மாசமா இருக்கவங்க கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் நம்ம தடுக்கும் வழிமுறைகள். அதுக்கடுத்து வந்து இந்த ஊனமுற்ற குழந்தைங்களுக்கு என்னென்ன அரசாங்க சலுகைகள் இருக்கு அப்படின்ட்டு வந்து தெரிவிப்பாங்க மேம், மது மேம் சொல்லுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ எங்கள் ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா நிறைய ஊனமுற்றவர்கள்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ப எப்படி போயிட்டு அவங்க பதிவு பண்ணுறாங்க அப்படின்னு நிறைய பேர் தெரியாமல் இருக்கலாம், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊனமுற்ற அலுவலகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் புது பஸ் ஸ்டாப் இருக்குல்ல, அது பக்கத்துலேயே தான் இருக்குது. சரிங்களா? அங்கே போயிட்டு நம்ம எப்படி பதிவு பண்ணணும்னா, இப்போ மாற்றுத்திறனாளி ஒருத்தர் மா பா பாதிக்கப்பட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவர் போயிட்டு அங்கே பதிவு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் இருக்கிறவங்க யார் வேணாலும் போயிட்டு பதிவு பண்ணலாம். பக்கத்து பக்கத்துல இருக்கிறவங்க ஒரு உதவி பண்ணணும்னா கூட அவங்க கூட போயிட்டு அவருக்கு வந்து உதவி பண்ணலாம். என்ன எப்படி உதவி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அவரோட ஆதார் கார்டு ஜெராக்ஸ் வாங்கிட்டு போயிட்டு அவருடைய ஃபோன் நம்பர் அந்த ஆதார் கார்டு ஜெராக்ஸில் எழுதி எடுத்துன்னு போயிட்டு அந்த அலுவலகத்துக்கு நீங்கள் பதிவு பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா அவங்கள ஒரு மாதம் கழிச்சு வர சொல்லுவாங்க. எங்கே வர சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா முடியமக்க மருத்துவமனை இருக்குல்ல நம்ம விக்கிரவாண்டி, முடியும் பக்கம் அங்கே வர சொல்லுவாங்க.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கேம்ப் நடக்குது. இதுக்குன்னே ஒரு முகாம் நடத்துகிறாங்க. அது இல்லாமல் திண்டிவனத்தில் வியாழக்கிழமை இதுக்கான முகாம் நடத்துகிறாங்க. அங்கே போயிட்டு மருத்துவரை போயிட்டு அணுகி அங்கே சொல்லுவாங்க, அங்கே இருக்கிற பணியாளர்கள் இருப்பாங்களா, அவங்க சொல்லுவாங்க எப்படி நீங்கள் வந்துட்டு இதை அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டு. டாக்டர் போய் பார்த்துட்டு அவர் சொல்லுவார், இது வந்து ஊனமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நிறைய பேர் நான் போய் பதிவு பண்ணேன் எனக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் அவங்க தான் முடிவு பண்ணணும், மாற்றுத்திறனாளியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா?
எனக்கு நரம்பு டாக்டர் தான் பார்த்து அனுப்புனாங்க. அறுபது சதம் போட்டாங்க வண்டி மாதம்.
சரிங்க ஐயா. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த மாற்றுத்திறனாளிங்களுக்கு பார்த்தா நிறைய இப்போ எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் கொடுக்குறாங்க. குழந்தைங்க மாற்றுத்திறனாளி குழந்தைங்க இருக்கு, ஐயோ நம்ம வீட்டில் அந்த மாற்றுத்திறனாளி குழந்தை பிறந்துருச்சு, இதுங்களை எப்படி நம்ம வளர்க்க போகிறோம் அப்படின்னு நிறைய பெற்றோர்கள் வந்துட்டு யோசிப்போம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க பிறந்ததுலேருந்து அதுங்க படித்து முடிக்கிற வரையிலும் வேலை வாய்ப்புலேருந்து எல்லாமே நம்ம தமிழக அரசு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அந்த குழந்தைங்களுக்கு வந்து இப்போ ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரையிலும் ஒரு ஸ்காலர்ஷிப்பும், அஞ்சாவதுலேருந்து பத்தாவது வரையிலும் ஒரு ஸ்காலர்ஷிப்பும், பத்தாவதுலேருந்து உயர்கல்வி பன்னெண்டாவது படிக்கும்போது ஒரு ஸ்காலர்ஷிப்பு, காலேஜ் படிக்கிறதுக்கு இப்போ லா படிக்கிறாங்க, ஐடிஐ படிக்கிறாங்க, என்ன படிக்கிறாங்களோ அதுக்கு வந்து அவங்களுக்குன்னு தனியாக உதவித்தொகை நிறைய கொடுக்குறாங்க குழந்தைங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் விளையாட்டுத்துறையில் நிறைய வந்து சலுகைகள் கொடுக்குறாங்க. அதெல்லாம் நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு ஸ்கீமுக்கும் ஒரு ஒரு மாதிரி நம்ம வந்துட்டு அப்ளை பண்ணணும். ஆதார் கார்டு, அவங்களோட மாற்றுத்திறனாளி புத்தகம், டாக்டர் சர்டிஃபிகேட்டு, அவங்களோட ரேஷன் கார்டு ஜெராக்ஸு, இது எல்லாமே எடுத்துன்னு போய் கொடுத்தீங்கன்னா இப்போ ஒரு குழந்தைக்கு இப்போ ஒரு பெற்றோர் வந்துட்டு வீட்டிலே இருக்க அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போக முடியல, எழுந்து நடக்கவே முடியாத ஒரு குழந்தை இருக்கு, அந்த அம்மா வந்து பார்த்துக்கணும் அந்த குழந்தைய. அப்போ அவங்களுக்கு ஏதாவது வருமானம் வேணும்ல கண்டிப்பாக. இப்போ யாராவது அந்த குழந்தைய விட்டுட்டு வேலைக்கு வர முடியுங்களா? முடியாது இல்லைங்களா? அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தால் அவங்களுக்கு ஒரு உதவித்தொகை கொடுக்குறாங்க. அந்த குழந்தைங்களுக்கும் உதவித்தொகை கொடுக்குறாங்க, அந்த அம்மாவுக்கும் உதவித்தொகை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்போ அம்மாவுக்கு வந்துட்டு இப்போ தையல் பயிற்சி தெரிஞ்சிருந்தா இலவசமாக தையல் பயிற்சி கொடுக்குறாங்க. இதை எப்படி வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா தையல் பயிற்சி முடிச்ச அந்த சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வாங்கி எடுத்துன்னு போயிட்டு குழந்தையோட மாற்றுத்திறனாளி புத்தகம் இருக்குல்ல, அது கூட அந்த சர்டிஃபிகேட்டை இணைச்சி அவங்களோட ஆதார் கார்டு, குழந்தையோட ஆதார் கார்டு, அவங்களோட ரெண்டு ஃபோட்டோ, குழந்தையோட ரெண்டு ஃபோட்டோ அதில் இணைச்சி எடுத்துன்னு போயிட்டு நம்ம அலுவலகத்தில் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக தையல் பயிற்சி கொடுப்பாங்க. அதுக்கான இயந்திரமும் கொடுக்குறாங்க.
அவங்களுக்கு ஆதார் கார்டு எடுக்காம இருக்காங்க, எடுக்கவே முடியல. ஒரு குழந்தைக்கு எனக்கு எங்க தெருவில் இருக்காங்க, அவங்க குழந்தைக்கு ஆதார் கார்டு எடுக்க முடியல, அவங்க ஓஏபி காசும் வாங்க முடியல, எந்த காசுமே வாங்க முடியல. பேங்க்ல வந்து ஆதார் கார்டு கேக்குறாங்க.
குழந்தைய அவங்க
அப்ப இல்ல, பையன் ஒரு இருபத்தோரு வயசு ஆகுது, பத்தொன்பது வயசு ஆகுது.
அவங்க பேரண்ட் இருக்காங்களா?
ஆ இருக்காங்க.
அப்போனா அவங்க அப்பா அம்மாவோடைய ஆதார் கார்டு வச்சுட்டு கண்டிப்பாக வாங்கலாம். இப்போ அதுக்கான
இப்ப அது மாதிரி பேங்க்ல இருக்கிற காசே எடுக்க முடியல அவங்களால.
இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அப்பா
சங்கீதா அக்காவோட குழந்தைக்கு காசே எடுக்க முடியல.
ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல இப்போ யாரோடைய
அப்பா இருக்காங்கல்ல, அதுல யாராவது
இப்போ வந்து புதுசா
ஆமா.
ஸோ அதே மாதிரி ஜாயிண்ட் அக்கௌண்ட் போட்டிருக்காங்களா, தனி அக்கௌண்ட்? அது ஜாயிண்ட் அக்கௌண்ட் இருந்தால் அம்மாவோடைய
ஒரு மாதிரிம்மா.
எடுக்கிறியா நல்லா?
அவங்களோட ஆதார் கார்டு காப்பி மட்டும் வாங்கிக்கலாம்.
அது தள்ள பொட்டன்னா. ஆ.
அது எடுத்துடலாம்.
நான் உங்க அக்காவை எடுக்கிறியா? என்ன எடு எடு.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குழந்தைங்களுக்கு வந்து நிராமயான்னு சொல்லிட்டு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து கொடுக்குறாங்க.
தேனு உன்னை கவர் பண்றான்.
வருஷத்துக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு அதுக்கான டாக்குமெண்ட் என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா குழந்தையோடைய birth certificate, Aadhaar card, ration card xerox, அப்பாவோடைய ஆதார் card xerox, அம்மாவுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் வருமான சான்றிதழ், வருமான அப்போ ஜாதி சர்டிஃபிகேட்டு, இது எல்லாமே ஒரு பதிவு.
ஏய், ஊருக்கு போட்டா அங்கே போனா பேசுங்கிற.
இருபத்தொம்போது நிமிஷங்க, இருபத்தொம்போது நிமிஷம்.
ஆ, இன்னும் ஒரு நிமிஷம் ஆனால் வெளியே வந்துடும். வாட்சிங் ஹவர்ஸ் இருக்காங்களா? வியூவர்ஸ் இருக்காங்களா?
இல்லை யாருமே.
வியூவர்ஸ் எல்லாமே வெளியே வந்துடும். போ. சரி, இன்னும் கொஞ்ச நேரம் புடி புடி.